ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வைகாசி மாதம் முதல் அறுவடையை பார்க்கலாம். AR kitchen family எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், உங்களுக்கு வந்து குண்டு வெள்ளரியும் முலாம்பழமும் காட்டுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா குண்டு வெள்ளரிங்க. என்ன அழகாக இருக்குது பாருங்கள். பால் மாதிரி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சரி, இன்னும் கொஞ்சம் பெருசாக தான் பார்க்கலான்னு வச்சுருக்கேங்க. இது பார்த்திங்கன்னா முலாம்பழம் செடிங்க. இதுவும் பார்த்திங்கன்னா நிறைய பிஞ்சு போட்டிருக்குதுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது வெயில் காலத்துக்கு உகந்த காய்ங்க. இது ஜூஸ் போட்டு குடிக்கவும் செய்யவும் நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இந்த வீடியோவில் நம்பரே கொடுக்குறேன் பாருங்கள். விதை வேணுன்றவங்க வாட்ஸ்அப்பை தொடர்பு கொண்டு விதையை வாங்கிக்கிங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து அந்த நம்பரை வந்து கீழே வந்து வைக்கிறேங்க. பாருங்கள், இன்னும் வந்து பீக்கங்காய் பிஞ்சு இன்னும் போட்டிருக்குதுங்க பாருங்கள் நிறைய. உங்களுக்கு அப்படியே வீடியோ, அதாவது மாடியை இப்போ எப்படி இருக்குன்றதை காமிச்சிட்டு உங்களுக்கு அறுவடை காட்டுறேங்க. இன்றைக்கி நிறைய அறுவடை இருக்குதுங்க. அதனால் தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நிறையனா பழங்கள் அறுவடை இருக்குது, கொத்தவரங்காய் அறுவடை இருக்குது, அந்த மாதிரி நிறைய அறுவடை இருக்குங்க. முருங்கை மரம் பாருங்கள், பூ வச்சுருக்கு வச்சுங்க என்னது அப்படின்னு காட்டுறேங்க இதில். ஏன்னா இது என்ன காய் விடுதுன்னு பார்க்கறதுக்கே இந்த முறை வந்து நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறேங்க. அதனால் முருங்கை மரம் பூ எடுத்துருக்குதுங்க பாருங்கள். கத்திரிக்காய் செடி நட்டதில் பச்சை கத்திரிக்காய் ரகம் வந்து சரியாக வரலைங்க. நீல கத்திரிக்காய் தான் நல்லா வந்திருக்குதுங்க. எதுக்கு இது உங்கள்கிட்ட காட்டுறேன் அப்படின்னா, இந்த வெயிலுக்கு எந்த கத்திரிக்காய் நல்லா வருது ரகம், எந்த கத்திரிக்காய் வரல அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. தெரிஞ்சுக்கணும்னா அந்த ரகம் மட்டும் நட்டுக்கலாங்க. இது பாருங்கள், இது நீல கத்திரிக்காய்ங்க. அந்த மாதிரி எந்தெந்த செடிக்கு நோய் தாக்குதோ அந்த ரகத்தை நம்ம அவாய்ட் பண்ணுறது நல்லதுங்க. பாருங்கள், சொரக்காய், குண்டு சொரக்காங்க, பல்பு சொரக்காய் இன்றைக்கி அறுவடைங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த விதையெல்லாம் கூட அவைபிள் இருக்குதுங்க. அவரைக்காய் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பூ வச்சுருக்கு. அவரைக்காய் விதையும் நம்மக்கிட்ட அவைபிள் இருக்குதுங்க. இந்த மாதிரி எல்லா விதையுமே இப்போ நான் வந்து வச்சுருக்குறேங்க. வெங்காயத்தாளும் இன்றைக்கி வந்து அறுவடை பண்ணலான்னு இருக்கேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பிஞ்சு வெள்ளரிங்க.
இதுதாங்க இன்னும் பூ எடுக்கிறத தவிர இன்னும் காயாக மாற மாட்டேன்துங்க. பூவே வச்சுட்டு போதுங்க. இலை பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது, எவ்வளோ செருக்கு இருக்குது பாருங்கள் இந்த வெயில் காலத்துலேயும். தக்காளி பாருங்கள் பழுத்து இருக்குது. நான் அதுவும் இன்றைக்கி அறுவடை பண்ணணுங்க. சரி, அறுவடை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு தோட்டத்தை சுற்றி காட்டலான்னு சொல்லி அப்படியே சுற்றி காட்டுறேங்க. இதுதாங்க நீல கத்திரிக்காய். எவ்வளோ பெருசு இலை இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ரகத்தை நம்ம வெயில் காலத்தில் நட்டோம்னா நல்லா காய் எடுக்குங்க. இது இலை நாற்றுங்க, இளஞ்செடி, அடுத்த தலைமுறைன்னு சொல்லிக்கலாங்க. இது வந்து பச்சை கத்திரிக்காய்ங்க. இது பாருங்கள் எப்படி செடி இருக்குன்ட்டு. அதனுடைய வளர்ச்சியும் இதனுடைய வளர்ச்சியும் பாருங்கள். மொத்தம் இது 4 செடி, அது 4 செடி நட்டங்க. 4ல் இப்போ இது ஒன்று தாங்க நல்லா பெருசாக இருக்குது. மற்றதெல்லாம் 3 செடியுமே சரியாக வரலைங்க. நீல கத்திரிக்காய் வேணால் 5 செடி நட்டங்க, 5யுமே நல்லா வந்திருக்குதுங்க. பாருங்கள், இதுவும் நீல கலர் கத்திரிக்காய் தாங்க. இது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பூ வச்சுருக்கு பாருங்கள். அந்த மாதிரி ரகமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ரகம் நல்லா வருது, ஒவ்வொரு ரகம் வரமாட்டேங்குதுங்க. எதுக்கு இதெல்லாம் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் விதையை வந்து பார்த்து நடணும். எது நோவு தாக்குதோ அதை நீங்கள் ட்ரை பண்ண வேண்டாம். நோவு தாக்காத கத்திரிக்காவை நீங்கள் நட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வளர்த்து காய் பறிக்க முடியுங்க. அதனால தான் காய் சரியாக அறுவடை பண்ண முடியலன்னா ஒரு சலுப்பு தட்டிடுங்க. அதனால் உங்களுக்கு வந்து நல்லா காய் வைக்கிற விதையாக பார்த்து நீங்கள் நட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக காய் அறுவடை பண்ணிடலாங்க. பாருங்கள் கொத்தவரங்காய் எப்படி கொத்தாக காய் வச்சுட்டு போகுது பாருங்கள். ஆனால் இந்த முறை சூப்பர் கொத்தவரங்காய் செடிங்க, சூப்பராக கொத்தவரங்காய் கொடுத்துட்டு இருக்குது. விதைக்கும் நிறைய காய் விட்டு வச்சுருக்குறேங்க. அப்படியே செடியாடே இப்போ விட்டுட்டுருக்குறேங்க விதைக்கு. எல்லா செடியுமே இப்போ விதைக்குனே விட்டுட்டுங்க. இப்போ இன்றைக்கி பறிக்கிறதோட சரிங்க, அதுக்கப்புறம் நான் விட்டுட்டுக்கிறேங்க. அப்படியே இருக்கிற பூ பிஞ்சு காய் அப்படியே விதைக்கு அப்படியே ஆகட்டும்னு சொல்லி விட்டுட்டுங்க. வெண்டைக்காய் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. வெண்டைக்காய் விதையெல்லாம் கூட பார்த்திங்கன்னா இப்போ நான் அப்படியே விட்டுட்டுங்க. அதுவும் அப்படியே முத்துட்டோன்னு சொல்லிவிட்டு வெண்டைக்காயும் விட்டுட்டுக்கிறேங்க. பச்சை மிளகா செடி பார்த்திங்கன்னா பாருங்கள் ரெண்டே ரெண்டு மிளகா வச்சுருக்குதுங்க. பச்சை மிளகா இந்த முறை வந்து எனக்கு கொஞ்சம் கை கொடுக்கலைங்க. அப்படி நட்ட நாற்றுங்களில் 9 நாற்று 7 நாற்று நட்டிருந்தோங்க. இது 2 தாங்க கொஞ்சம் நல்லா இருக்குது. மற்றதெல்லாம் இலை சுற்று நோய் வந்துடுச்சுங்க. பாருங்கள் விதைக்கு எப்படி விட்ருக்குறோம் பாருங்கள். எல்லாமே விதை அடிக்காய் பூராமே பார்த்திங்கன்னா விதைக்கி விட்டுட்டோங்க. ஏன்னா அடியிலேருந்து விதை நம்ம எடுத்தோம்னா நல்லா தரமான விதை கிடைக்குங்க. நல்லா செடி வந்து நல்லா வளரும், காயும் நிறைய கொடுக்கும். மண்கலவை எப்படி இருந்தாலும் நல்லா வந்துடுங்க. அதனால தான் அடிக்காயில் நம்ம வந்து விதை கூட்டி எடுக்கிறது பெரிய விஷயங்க. விதை வேணுன்றவங்க வாட்ஸ்அப் தொடர்பு கொண்டு என்னென்ன ரேட்டு அதில் இருக்கோ பார்த்து வாங்கிக்கோங்க.
எல்லா செடியுமே இன்னும் சூப்பராக இருக்குதுங்க. இப்போ மண் கலவை பார்த்திங்கன்னா பூ வச்சு, அதாவது காய் வச்சு முடிஞ்சதை தாங்க மண் கலவை கலந்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு 100 பேக் கலந்து வச்சுருக்குறேங்க. இன்னும் இருக்கிற பேக்குங்க வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 50 பேக் இருக்குது. அதெல்லாம் இன்னும் கலக்கணுங்க. இன்னும் காய் வச்சுருக்குதுன்னு சொல்லிட்டு விட்ருக்குறேங்க. இது பார்த்திங்கன்னா இளம் பீக்கங்காய் செடிங்க. அதாவது இப்போ வைக்க பூ பிஞ்சு காய் வச்சுருக்குதுங்க. இது வந்து இளம் பீக்கங்காங்க. ஒரு 4 செடி நட்டேங்க. 4ல் 3 நல்லா வந்திருக்குதுங்க. 3 கொடி நல்லா ஏறி இருக்குதுங்க. இது பார்த்திங்கன்னா இதுவும் பார்த்திங்கன்னா விதைக்கு தான் உள்ளான்ட்டுருக்குறேங்க. ஏன்னா பீக்கங்காய் விதை வந்து இப்போ நிறைய கொடுக்கறதுனால இப்போ விதைக்கே விட்டுறலாம். இதுலேயும் காய் வர்றதை வந்து விதைக்கு தாங்க எடுக்கலான்ட்டு வச்சுருக்கேன். 3 பேக் பாருங்கள் எப்படி கொடி பிடிச்சி எப்படி ஏறி இருக்குது பாருங்கள். இப்போ பூ வைக்கவும் ஆரம்பிச்சிருச்சுங்க. அந்த மாதிரி இந்த வெயில் காலத்தில் நம்மளுக்கு வந்து பீக்கங்காய் வளர்க்க முடியுங்க, கத்திரிக்காய் வளர்க்க முடியும், தக்காளி வளர்க்க முடியும். எல்லா காயுமே நல்லா வளருதுங்க. எனக்கே இது ஆச்சரியந்தாங்க, என்ன பண்ணுறது. இந்த மண்கலவை வந்து நல்லா நீங்கள் வீடியோவை பாருங்கள். மண்கலவை அந்த அளவுக்கு கொடுத்தா மட்டும்தான் இந்த அளவுக்கு நம்ம வந்து அறுவடை பண்ண முடியுங்க. லாங் பீன்ஸும் பாருங்கள் விதைக்கு விட்ருக்கேன். அந்த மாதிரி செடியிலே காய விட்டு தாங்க நான் எடுத்து வைக்கிறேன். விதை முளைக்கலன்ற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க. சூப்பராக முளைக்கிது, சூப்பராக செடியும் வளருதுங்க. இப்போ நான் விளைஞ்ச விதை தாங்க நான் நட்டு நட்டு நான் உங்களுக்கு காட்டுறதே. அத்திப்பழம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது குருவி தாங்க அதிகமாக சாப்பிடுது. கரெக்டாக காயாக இருக்கும் போதே வந்து கொத்திடுதுங்க. நம்ம வந்து செடியிலே பழுக்கட்டும்னு சொல்லி விட்டோம்னா அது விடுறதில்லைங்க. காயிலே வந்து கொத்தி சாப்பிட்டு போயிடுதுங்க. எனக்கு கொஞ்சம் பழமாக இருந்தால் நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு நான் விட்டுருவேங்க அதை இப்போ மரத்திலே. ஆனால் அந்த குருவி காயிலே கொத்தி விட்ருதுங்க. இது பரவாயில்ல, இது கொத்தாத விட்ருக்குதுங்க இந்த பழத்தை. அதாவது இந்த பழத்தை இந்த மரத்தினுடைய அத்திப்பழம் அந்த குருவிக்கு பிடிக்கிறது இல்லைங்க. இதில் ஒன்று கூட கொத்துறது இல்லைங்க. அதுவே பார்த்திங்கன்னா சின்ன செடி ஒன்று வச்சுருப்போங்க அத்திப்பழம், அதில் மட்டும்தாங்க நிறைய பழம் சாப்பிட்ருக்குது. இதில் பார்த்திங்கன்னா அவ்வளோவா சாப்பிட்றது இல்லைங்க. ஆனால் இந்த பழத்துக்கும் அந்த பழத்துக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டுன்னா, இது பழம் கொஞ்சம் இனிப்பு கம்மிங்க. அந்த குருவி பாருங்கள் என்ன அருவு, இனிப்பாக இருக்கிற பழம் தாங்க குருவி கூட சாப்பிடுது. இது வந்து பார்த்திங்கன்னா இனிப்பு கம்மிங்க, அது வந்து இனிப்பு ஜாஸ்திங்க. அதனால் குருவி வந்து இது இப்போ கொத்துறதில்லைங்க. அதனால் நான் என்ன பண்ணுவேன், இதை பண்ணுவேன், இந்த மரத்தில் இருக்கிற பழம் மட்டும் நல்லா பழுக்கட்டும்னு சொல்லி பழுக்க வச்சு பறிப்பேங்க. பழுக்க வச்சு பறித்தோம்னா நல்லா இனிப்பாக தாங்க இருக்குது பழம்.
இது பார்த்திங்கன்னா இப்போ இந்த வெயில் காலத்துக்கு பார்த்தா க்ரீனாகவே தாங்க இருக்குது. ஆனால் பழம் பழுத்துட்டு இருக்குதுங்க. இதே நம்மளுக்கு வந்து பனிக்காலம் அந்த மாதிரி இருக்கும் போதெல்லாம் பார்த்திங்கன்னா தோல் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுதுங்க. சரி வாங்க, அத்திப்பழம் பறிச்சாச்சு. இப்போ அடுத்தது கொத்தவரங்காய் பறிச்சுக்கலாம். காய் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது, இளம் பிஞ்சாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இலசுலேயே நம்ம கட் பண்ணி நம்ம சாப்பிடும் போது நம்மளுக்கு நல்லா இருக்குதுங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கு. அதாவது விதை கொஞ்சம் முத்த விட்டு நம்ம பறித்தோம்னா கொஞ்சம் நார் தட்டுங்க. அதனால தான் கொத்தவரங்காய் பொறுத்த வரைக்கும் நல்லா கொஞ்சம் ரொம்ப முத்த விடக்கூடாதுங்க, ஓரளவுக்கு இலசாவே பறிச்சுக்கணுங்க. இது பறிக்கும்போது மட்டும் கொஞ்சம் பார்த்து உஷாராக பறிக்கணுங்க, இல்லைன்னா செடி வந்து சட்டை உடஞ்சிரும். பாருங்கள் எவ்வளோ ஹைட்டு போயிருக்குன்னு, நல்லா வளர்ந்துருச்சுங்க கொத்தவரங்காய் செடி. அடுத்தடவை பார்த்திங்கன்னா ஒரு 8 செடி 10 செடி போடலான்ட்டு இருக்கிறேங்க. ஏன்னா கொத்தவரங்காய் நல்லா கொடுக்குது, நல்லா செடியும் நல்லா வளர்ச்சி இருக்குது. அப்படின்னும் போது நம்மளுக்கு ஒரு அறுவடைக்கே நம்ம 1 கிலோ காய்க்கு அறுவடை பண்ணலாங்க. அந்த அளவுக்கு காய் நல்லா கொடுக்குதுங்க. இப்போ இன்றைக்கி நான் அறுவடை பண்ணுறது பார்த்திங்கன்னா 1 கிலோ அளவுக்கு அறுவடை பண்ணியிருக்கிறேங்க அந்த காயை. அந்த அளவுக்கு காய் வந்து அதிகமாக கொடுத்துருக்குதுங்க. உங்களுக்கு ஏதாவது இதில் சந்தேகம், விதை வாங்குறதுல எதுனா டவுட்டுன்னா நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, நான் சொல்கிறேன் உங்களுக்கு. மண்கலை வீடியோ மட்டும் தயவுசெய்து நல்லா பாருங்கள். நல்லா அது மாதிரி மண்ணை நீங்கள் கலந்து வச்சிங்கன்னா மட்டும்தான் இந்த அளவுக்கு அறுவடை எடுக்க முடியுங்க. அப்புறம் பூ வைக்குதுங்க, காய் வைக்கல அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் வந்து பின்னாடி வருத்தப்படாதீங்க. எந்த ஒரு இதுவுமே முன்னாடியே நம்ம நல்லா செஞ்சால் தாங்க பின்னாடி நம்ம வந்து அதை நினச்சி வருத்தப்பட தேவையில்லை. வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். பைத்தான் படிக்கிறவங்க பசங்க இருந்தாங்கன்னா என்னுடைய பெரிய பையன் பைத்தான் பற்றி தாங்க கிளாஸ் எடுக்கிறாரு. அவருடைய சேனலையும் இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், வேணுன்றவங்க பயன்படுத்திக்கிங்க.
ஏன்னா பைத்தானை பசங்க கற்றுக்கிற வரைக்கும் நல்லதுங்க. இந்த கம்ப்யூட்டர் உலகத்தில் பைத்தான் கற்றுக்கிறது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல் ஆகுதுங்க. அதுக்கு வேண்டி நான் சொல்கிறேங்க. இப்போ அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆப்பை க்ரியேட் பண்ணி ப்ளே ஸ்டோரில் அப்லோட் பண்ணியிருக்கிறாரு. அந்த மாதிரி அது தெரிஞ்சாதாங்க நம்மளால் எதையுமே பண்ண முடியும். அதனால் நம்ம பசங்களுக்கு எந்த அளவுக்கு டேலண்ட்டு வளர்த்தி விட முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம வளர்த்தி விடணுங்க. சின்ன பையன் எப்படி மியூசிக் லெவலில் அவன் வராரோ அதே மாதிரி பெரிய பையனும் கம்ப்யூட்டர் லெவலில் வராருங்க. அந்த மாதிரி அவங்கவுங்களுடைய திறமையை நம்ம என்கரேஜ் பண்ணி விடணுங்க. உங்களுக்கு பசங்க உங்களுக்கு ஏதாவது கற்றுக்கணுன்னு ஆர்வம் இருந்தால் இந்த சேனலில் உங்களுக்கு அந்த வீடியோவோட லிங்க்கு கொடுக்குறேங்க. நீங்களும் பசங்களுக்கு காமிங்க, கற்றுக்கட்டும். ஏன்னா இளம் வயசில் கற்றுக்கினா தாங்க நல்லா கற்றுக்க முடியும். இன்னும் கத்திரிக்காய் விதைங்கள்லாம் பார்த்திங்கன்னா இன்னும் நான் இன்னும் நாற்று இன்னும் போடுவேங்க. அதையும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஏன்னா இப்போ ஒரு 8 வகை இப்போ போட்டிருக்குறேங்க நாற்று. இன்னும் ஒரு 4 வகை போடலான்ட்டு இருக்கிறேங்க. அந்த மாதிரி ஒரு 12 வகை கத்திரிக்காய் நடலான்ட்டு இருக்கிறேங்க. பார்க்கலாம் செடிங்கெலாம் எப்படி வளருது, வளர்ச்சி இருக்குது, எந்த கத்திரிக்காய் எப்படி வளருதுன்றதை நம்ம பார்க்கணுன்றதுக்கவே இந்த முறை வந்து ஒரு 12 வகை கத்திரிக்காய் செடி நான் வந்து நடுறேங்க. நாற்று விட்ருக்குறேன், அது எப்படி முளைக்குதுன்னு பார்த்துட்டு உங்களுக்கு வந்து நான் வீடியோவில் காட்டுறேங்க. என் சேனலை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய செடி வளர்கிறதுக்கும் நான் டிப்ஸு சொல்லுவேங்க. நீங்களும் அதை பார்த்து உங்களுடைய செடி நல்லா வளர்த்திக்கலாம். அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிட்டே வந்தீங்கன்னா நான் என்னென்ன பண்ணுறேனோ அதை நீங்களும் பண்ணிகிட்டே வாங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய மாடி தோட்டத்துலேயும் உங்களால் காய் பறிக்க முடியுங்க. இவ்வளோ காய் இன்றைக்கி பறிக்கிறேன் அப்படின்னா அதுக்கு அந்த ஆட்டு எருவு, நம்ம மண்கலவை ஆரம்பத்தில் கொடுத்த எருவு தாங்க. இன்றைக்கி வரைக்கும் நான் ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் தாங்க மண்ணில் கலந்து வச்சுருக்கேன். அது இடையில வந்து நான் மண் மேலே தூவி விட்ருக்குறேங்க, அவ்வளோதானே தவிர ஒரு டைம் கலக்கி விட்டால் போதுங்க, ஒரு வருஷத்துக்கு நம்ம காய் பறிச்சிக்கலாங்க. அதனால் இந்த ஒரு டைம் நீங்கள் வந்து ஆடி இதுக்கு கலந்து ஆடிப்பட்டத்துக்கு கலந்து வச்சிட்டிங்கன்னா மே ஏப்ரல் வரைக்கும் நீங்கள் அழகாக வந்து அதை பறிச்சிக்கலாங்க காயை. நான் அப்படி தான் இந்த வருஷம் வந்து பண்ணியிருக்கேங்க. பாருங்கள், கொத்தவரங்காய் வந்து நான் விதைக்கு எடுத்துருக்குறேன் பாருங்கள். இது நாட்டு ரகம் கொத்தவரங்காங்க. நாட்டு ரகமும் இருக்குதுங்க, ஹைப்ரிட் ரகமும் இருக்குது, ரெண்டுமே வச்சுருக்குறேங்க நான்.
இந்த முறை நாட்டு ரகம் தாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஏன்னா அழகாக இருக்குதுங்க, அந்த செடியும் பார்க்க அழகாக இருக்குது, காய்ங்களும் செடி ரப்பரை வச்சுட்டு போகிறது சூப்பராக இருக்குதுங்க. குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக நல்லா இருக்குதுங்க காய் பார்க்கறதுக்கு. அதனால் ஹைப்ரேட்டை விட எனக்கு நாட்டு ரகம் தாங்க ரொம்ப பிடிச்சிருக்கு கொத்தவரங்காய். பாருங்க, கீரை, பசலைக்கீரை, பாலக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, அந்த மாதிரி எல்லாம் கலந்து இருக்குது பாருங்கள். இப்போ கீரை பறிக்கும் போது ஒரு செட்டை உடஞ்சிருச்சிங்க கொத்தவரங்காயில். இன்றைக்கி கீரை அறுவடையும் உங்களுக்கு இருக்குதுங்க. நல்லா கட் பண்ணி எடுத்துடலான்ட்டு இன்றைக்கெல்லாம் கட் பண்ணுறோங்க. பொன்னாங்கண்ணி தாங்க சும்மா நிறைய வளர்ந்துருச்சு இந்த முறை. பாலக்கீரையும் சும்மா சொல்லக்கூடாதுங்க, நல்லா தலை தலைன்னு சரியான நல்ல கீரைங்க இந்த முறை எனக்கு கொடுத்தது. இத்தனைக்கும் நம்ம மண்ணை வந்து எதுவுமே இந்த முறை கலக்கலைங்க, பழைய மண்ணே தான் நான் விதை போட்டதுங்க இந்த முறை. அந்த ஃபஸ்ட்டு டைம் கலந்ததோடு சரிங்க எருவு. அதனால் பரவாயில்ல, ஒரு 3 பேட்ச் நான் அதில் விளைஞ்சிருக்கிறேங்க. தொடர்ந்து 3 பேட்ச் நான் விளைஞ்சி எடுத்துருக்கிறேன் காய்ங்களை. அறுவடையானால் டக்குன்னு மண்ணை கிளறி விட்டு விதை நட்டு விட்ருவோங்க. அப்புறம் அது மறுபடியும் வளர்ந்து நம்மளுக்கு காய் கொடுக்க ஆரம்பிக்கும். அந்த மாதிரி நான் ரெஸ்ட்டே கொடுக்கலைங்க இந்த முறை. என்னுடைய வீடியோவை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும் நான் ரெஸ்ட்டே கொடுக்கல அப்படின்றது. வாங்க, பாவக்காய் ஒன்று இருக்குது, பறிச்சுக்கலாம். இந்த முறை பாவக்காய் கலர் மாறிடுச்சுங்க. அதாவது பச்சை கலருக்கும் சேராது, வெள்ளை கலருக்கும் சேராது, அந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. லாங் பீன்ஸ் விதைக்கி விட்ருந்தேங்க, அதுதான் கட் பண்ணி எடுக்கிறேங்க. இந்த மாதிரி காய வச்சு எடுத்து நம்ம நட்டோம்னா சூப்பராக முளைக்குதுங்க. இந்த முறை லாங் பீன்ஸ்லாம் கூட பார்த்திங்கன்னா சிகப்பு லாங் பீன்ஸு, மூக்குத்தி அவரை, அதுக்கப்புறமேட்டுக்கு சிகப்பு வெண்டை, இதெல்லாம் நான் வந்து ட்ரை பண்ணலான்ட்டு இருக்கிறேங்க. அதனால் தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டு வாங்க. நிறைய வித்தியாசமான காய்கள் நடுறேன் அந்த முறை. எப்படி அது வளருதுன்னு பார்க்க ஆசை எனக்கு. சிறகு அவரை அந்த மாதிரி இதெல்லாம் நடலான்ட்டு இருக்கிறேங்க. நட்டு அதனுடைய வளர்ச்சியை பார்க்கணுன்றது ஒரு ஆர்வமாகவே இருக்குதுங்க எனக்கு. இப்போ பேங்கில் ரெஸ்ட் விட்டு வச்சுருக்கிறதுக்கு தாங்க அதெல்லாம் நடணும் நான். அதனால தான் முன்னாடியே கலவை மண் கலவையே ரெடி பண்ணி வச்சுருக்கிறேங்க. ஒரு 15 நாள் ரெஸ்ட்டு இருக்கட்டும்னு சொல்லி தாங்க இப்போ அதை விட்டுருக்குறேன். நம்ம ஜூன் மொதல் வாரத்துக்கு நம்ம விதை நட ஆரம்பிக்கலாங்க. சரியாக இருக்கும் டைம்.
எல்லா பேக்கிலையும் பார்த்திங்கன்னா பாலக்கீரைக்கு சரிக்கு சரியாக பொன்னாங்கண்ணி கீரை தாங்க வளர்ந்துருக்குது. பருப்புக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, அந்த மாதிரி கலப்படக்கீரை தாங்க. தண்டுக்கீரை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. இதில் பச்சை கத்திரிக்காய் நட்டுருந்தோங்க பாருங்கள். அந்த பச்சை கத்திரிக்காய் செடி எப்படி இருக்குது பாருங்கள். நோவு தாக்கின மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த ரகம் சரியாக வரலைங்க. நான் எதுக்கு இப்படி கரெக்டாக சொல்கிறேன்னா, எந்தெந்த ரகம் நல்லா வருதுன்றதை நம்ம பார்த்து வச்சுக்கணும்னா அந்த ரகத்தை மட்டும் நட்டோம்னா நம்ம நல்லா இப்போ அதாவது நோய் தாக்கக்கூடாதுங்க. மாடி தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் நோய் தாக்காத நம்ம அறுவடை எடுக்கணுங்க. அதுதான் நம்மளுக்கு ஆரோக்கியத்துக்கு கரெக்டாக இருக்குங்க. நோய் தாக்கி அதுக்கு வந்து நம்ம ஒரு மருந்து தெளித்து அதுக்கு ஒரு இது பண்ணக்கூடாதுங்க. மருந்துன்ற பேச்சுக்கு மாடி தோட்டத்துக்கு வரவே கூடாதுங்க. அந்த அளவுக்கு நம்ம செடியை பராமரித்து எது நோய் தாக்காத இருக்குதோ அதை மட்டும் நம்ம அறுவடை பண்ணிக்கலாங்க. வாங்க அடுத்தது கத்திரிக்காய் அறுவடை பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் சும்மா சொல்லக்கூடாதுங்க, இது சுமாராக கொடுத்துருச்சுங்க. நிறைய கத்திரிக்காய் அறுவடை பண்ணிட்டேங்க. இன்னும் கொடுத்துட்டே இருக்குதுங்க. இந்த கத்திரிக்காய் ரகம் இப்போது மண்கலவைக்கும் நான் எடுக்கலைங்க, இருக்குதுங்க. 5 பேக்கும் அப்படியே வச்சுருக்குறேங்க. இருக்கட்டும், அது அடுத்த இளஞ்செடி கத்திரிக்காய் வைக்கும் போது இதை எடுத்துக்கலான்னு சொல்லி விட்டுருக்குறேங்க. ஏன்னா இப்பயும் நல்லா பூ எடுத்து நல்லா காய் வச்சுட்டே இருக்குதுங்க. அதனால் இருக்கட்டும்னு சொல்லி விட்டுருக்குறேங்க. செடி பாருங்கள் இன்னும் சூப்பராக இருக்குது. ஒரு நோய் தாக்கிறது இல்லைங்க இந்த கத்திரிக்காய் ரகத்துக்கு. என்னது மாவுப்பூச்சி வர்றதில்ல, சொத்துல் விழுறதில்ல, அந்த மாதிரி நல்ல ஒரு ரகங்க இந்த கத்திரிக்காய். இந்த கத்திரிக்காவும் நம்மக்கிட்ட விதை அவைலபிள் இருக்குதுங்க. நான் என்னுடைய செடியிலே முத்த விட்டு நான் எடுத்து வச்சுருக்கிறேங்க விதையை. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் கத்திரிக்காய். நீளத்துக்கும் சேராத கருப்புக்கும் சேராத ஒரு இடைப்பட்ட கலருங்க இந்த கலர். இந்த கலரு வயலட் கலர் மாதிரி சூப்பராக இருக்குதுங்க. இதில் வித்தியாச வித்தியாசமாக வருது பாருங்கள் கலருங்க. வாங்க அடுத்தது வந்து சுரக்காய் பறிச்சுக்கலாம். சுரக்காய் பார்த்திங்கன்னா இது பல்பு சுரக்கான்னு சொல்லுவாங்க, குண்டு சுரக்காவும் சொல்லுவாங்க. சூப்பரான சுரக்காங்க. நல்லா சுரக்காவும் சும்மா சொல்லக்கூடாதுங்க. நீல சுரக்காவும் சரி, குண்டு சுரக்காவும் சரி, நல்லா இந்த வெயில் காலத்துலேயும் நம்மளுக்கு சுரக்காய் கொடுத்துருக்குதுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது.
அறுவடை பண்ணும்போது நல்லா வெயிலுங்க. மாலை நேரத்தில் நாம் வந்து அறுவடை பண்ணோம்னா கொஞ்சம் கிளாரிட்டி கம்மியாக வருதுங்க. அதனால தான் சரி வெயிலாக இருந்தாலும் பரவாயில்லன்னு காலையிலே அறுவடை பண்ணுறேங்க. பாருங்கள், ஒரு பழம் பாருங்கள், வெள்ளைப்பாகலில் பழம் பாருங்கள், விதைக்கு விட்டு எடுத்திருக்கேன். அந்த மாதிரி விதைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பழுக்க விட்டு காய விட்டு தாங்க விதையை நேர்த்தி பண்ணி தாங்க எடுத்து வைக்கிறேன். பழச்செடிலையும் பார்த்திங்கன்னா நிறைய கீரைங்க. கீரைங்க பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயும் இதில் இருக்குதுங்க. ஏன்னா ஆட்டெருவு எதில் எதில் நான் போடுறேனோ எல்லாத்துலேயுமே கீரை வந்துடுதுங்க. கணவாழைக்கீரைக்கும் பஞ்சம் இல்லைங்க, பொன்னாங்கண்ணி கீரைக்கும் பஞ்சம் இல்லைங்க. அங்கே அடுத்தது வந்து ஸ்வீட் லெமன் அறுவடை பண்ணிக்கலாம். நல்லா செடியிலே பாருங்கள், ஆரஞ்சு கலர் ஆகிற அளவுக்கு நான் விட்டுட்டேங்க. இந்த முறை கலர் மாறுதான்னு பார்த்தேங்க, பரவாயில்ல மாறுது. நல்லா இனிப்புங்க தோல். உள்ளே தாங்க லைட்டாக புளிக்குது, மற்றபடிக்கு நல்லா இனிக்குதுங்க. பழம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. சூப்பரான ஸ்வீட் லெமனுங்க. வாங்க அடுத்தது லிட்டில் ஆரஞ்சும் கொஞ்சம் இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாம். இதுவும் சும்மா சொல்லக்கூடாதுங்க, நல்ல புளிப்பு. இப்போ லெமனுக்கு பதிலாக இதை புழிஞ்சு விட்டு நம்ம ஜூஸ் குடிக்கிறோங்க, அந்த அளவுக்கு புளிப்புங்க. பாருங்கள் இன்னும் எவ்வளோ சூப்பராக இருக்குது காய். செருக்க இருக்குது பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, செருக்க இருக்குது காய் பார்க்க. வாங்க அடுத்தது வந்து ஸ்ட்ராபெரி இருக்குது ரெண்டு, பறிச்சுக்கலாம். குட்டி குட்டியாக அழகாக இருக்குதுங்க, பல்பு மாதிரி, சீரியல் பல்பு மாதிரி. நல்ல மணங்க ஸ்ட்ராபெரி, சூப்பராக இருக்குதுங்க ஸ்ட்ராபெரி பழம். வாங்க அறுவடை பார்க்கலாம். கீரைங்க ஒரு தட்டு நிறைய கீரைங்க. அதாவது நல்லா ஒரு 2-3 கத்தை சேர்ந்தா ஒரு எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்குதுங்க கீரை. இது ஒரு மகாராஜா அறுவடை தாங்க. விதைக்கு பாருங்கள் வச்சுருக்கேன் காய். கொத்தவரங்காய் பாருங்கள், 1 கிலோ அளவுக்கு வந்திருக்குது பாருங்கள். கீழே ஆரஞ்சு, ஸ்வீட் லெமனு, 2 பாவக்காய், கத்திரிக்காய், அதுக்கப்புறம் ஸ்ட்ராபெரி, ஒரு தக்காளி பழம் இருக்குது, ஒரு சொரக்காய் இருக்குதுங்க.
சொரக்காய் தாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சது. அழகாக இருக்குதுங்க, கைக்கு அடக்கமாக சூப்பராக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா அத்திப்பழம் வைக்கலைங்க, இருங்க அத்திப்பழம் வச்சு காட்டுறேன் உங்களுக்கு. காய்ங்கெல்லாம் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். கொத்தவரங்காய் பாருங்கள், எப்படி காஞ்சி தாங்க நான் எடுத்து வச்சுருக்கேன் விதைக்கு. சூப்பரான பழங்க ஸ்வீட் லெமன்னு. வீடியோவை சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபுல்லாக பார்த்துட்டு சப்போர்ட் கொடுங்க, ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட் கொடுங்க. பாருங்கள் அத்திப்பழம் எடுத்துன்னு வந்து வச்சுட்டேங்க. வெளியே செடிக்கு உள்ளே வச்சுட்டு வந்தேங்க, மறந்துட்டேங்க. அடுத்த வீடியோ உங்களுக்கு திங்கட்கிழமை வருங்க, பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.